டேய், நான் இத்து போனாலும் போவேனே தவிர என் ஜாதி செத்து போகாதடா. விட மாட்டேன்டா, விட மாட்டேன்.
பழைய எம்ஜிஆர் படத்துல வர வில்லன் நம்பியார் மாதிரி ஊருக்குள்ள ராஜ நட நடந்துட்டு இருந்தீங்க. இனிமே சாதாரண கூட நடக்க முடியாது போல இருக்கே.
நடிகரும் மக்கள் நீதி மய்ய தலைவருமான கமல்ஹாசனுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக துணை நடிகர் ரவி மீது சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
என்னைய கூட்டி போய் துவைக்க போறீங்களா? ஐயா விட்டுருங்க.
சனாதனத்தை சங்கிலியை வேற இருப்புன்னா ஓ சங்க அறுத்துருவேன்.
ஒருக்கா சொல்லு.
சனாதனத்தை சங்கிலியை வேற இருப்புன்னா ஓ சங்க அறுத்துருவேன்.
என்னடி சொல்ற?
ஓப்பனா இவ்வளவு மிரட்டுறீங்க.
ஆமா, சனாதன சங்கிலி வேற இருப்பேன்னு சொன்னா கமலஹாசன் சங்க இருப்பேன் நான். கமலஹாசன் சங்க இருப்பேன் நான்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போய்.
சனாதன சங்கிலி என்ன? சனாதன சங்கிலி நீ கண்ட நீ விளக்கம் சொல்லு. வாடா என்னோட விவாதத்துக்கு வாடா.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாதான் உனக்கு பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
இது வந்து வன்முறையை தூண்டுற மாதிரி இருக்கு சார் நீங்க சொல்றது.
ஆமா சார், அவன் வன்முறையை தானே தூண்டுறான்.
ஓ, அப்படியா விஷயம்.
கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க.
அவனுடைய சனாதன சங்கிலியை வேறறுப்புன்னு சொன்னா அவன் வன்முறையை தூண்டுறானா, நான் வன்முறையை தூண்டுறானா?
வேற டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
ஒரு கட்சி ஆரம்பிச்சு மக்களை ஏமாத்தி திமுகவை 2011 ஆட்சி கட்டில 2021 ஆட்சி கட்டில அமர வைக்கிறதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சு உதயநிதி பேச்சை கேட்டுட்டு அவன் ஃபண்ட் அவன் காசை வாங்கிட்டு கட்சி ஆரம்பிச்சுட்டு டிவி எல்லாம் உடைச்ச ஊழலுக்கு எதிரானவன் நான் படி திமுகவோட கூட்டணி சேர்வன் பாண்டே சாட்டை கேட்ட உன்னை இன்டர்வியூ எடுத்தப்ப.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
இப்ப அந்த அப்ப ஊழலா தெரிஞ்ச திமுக இன்னைக்கு ஊழலா தெரியலையா உனக்கு?
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
இது அவர்கிட்ட கேள்வியா கேட்கறாங்க பிரஸ் மீட்ல. காலத்தின் கட்டாயம்.
காலத்தின் கட்டாயம் தூக்குப்பட்டு செத்து போடா.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.